அப்படின்னு பார்த்தாக்கா, வெண்கலத்திலே, வெண்கலம் இருக்கு இல்லைங்களா, வெண்கலத்திலே வந்துட்டு லேடிஸாக இருந்தாலும் சரி ஜென்ஸாக இருந்தாலும் சரி, ஆமாம், தோஷன்றது யாருக்கு வந்தாலும் என்ன இருக்குது, கையில் கடா, கடானாக்கா அந்த கையில் வளைய மாதிரி இருக்கு இல்லைங்களா, அது வெண்கலத்தில் தான் போட்டணும்.
ம்.
வெண்கலம்னா கேளுங்க, கடையில் சொல்லுவாங்க. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. செய்ய வைங்க, இந்த பிடிப்பா எனக்கு செஞ்சு கொடு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒருவருக்கும் அவங்களுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா. கோல்ட் ஸ்மித்திட்ட கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க வேலை செய்யறதுக்கு, ரொம்ப பயங்கர வேலை அவங்களுக்கு. இல்லை யாருன்னா கொடுங்க, ஏன்னா அவங்க தான் செய்ய முடியும். இதை வெண்கலத்திலே கடா, கடான்னு சொல்லுவாங்க. கடானாக்கா அந்த வளையம் மாதிரி. சில பேர் கோல்டில் போட்டுப்பாங்க, சில பேர் சில்வரில் போட்டுப்பாங்க. நீங்கள் வெண்கலத்தில் போடுங்க. நீங்கள் இதை போடுறீங்க, இந்த தோஷம்லாம் சொல்கிற பாருங்க, அதனுடைய இண்டிகேஷன்லாம், அதனுடைய பவரை இது ஃபுல்லாக பிளாக் பண்ணி வச்சிடும். அதனுடைய தன்மையை வேலை செய்யக்கூடாது, அப்படியே போட்டு லாக் பண்ணிடும். ஆமாம், யூடியூப்பில் நீங்கள் ஒரு நம்பர் வேணாம் எனக்கு பிளாக் பண்ணிடுறீங்களே, அது நடக்குது இல்லை. ஒருத்தர் ஆவாது சும்மா ஃபோன் பண்ணி ஏதோ உங்களை டார்ச்சர் பண்ணுறாருன்னு வச்சுக்கிங்க, பிளாக் பண்ணிடுறீங்களே. பிளாக் பண்ணாக்கா அவர் திருப்பி உங்களால் அவர் ஃபோன் அவர்கிட்ட இருக்கும், உங்களை தொந்தரவு பண்ணலை இல்லை, அதே தான் இதுவும்.